மகரம் இவர்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இன்றைக்கு எடுத்துக்கிட்டா கூட பெருசா எந்த ஒரு சந்தோஷத்தையும் வாழ்க்கையில கண்டதே இல்லைங்க. எத்தனை நபருடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய எளிமையான சந்தோஷங்கள் கூட இவர்களுடைய வாழ்க்கையில கிடைச்சதே கிடையாது. இவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இவங்க கிட்ட காசு இருக்கா எல்லோரும் ஒன்னா சேர்ந்துப்பாங்க. இந்த மகர ராசி கிட்ட காரர்கிட்ட காசு இருக்கா எல்லோரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என்ன வேணும் என்ன செய்யணும் அப்படின்றது எல்லாத்தையுமே எப்படி சொல்றதுன்னா, காசு இருந்தா ஒரு முகம், காசு இல்லைன்னா ஒரு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போலதாங்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில காசு இருக்குன்னா எல்லாரும் சேர்ந்துப்பாங்க, கூடிப்பாங்க, அண்ணன்பாங்க, தம்பிம்பாங்க, பையன் அப்படி இப்படின்னு எல்லா உறவுகளும் வந்துடும். ஆனா காசு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒருத்தங்க கூட இவர்களை ஒரு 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 ஆளா கூட மதிக்கிறது கூட கிடையாதுதாங்க சொல்லணும். இவர்களுடைய வாழ்க்கையில, மகராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற துன்பங்களை தினமும் வாழ்க்கையில இவர்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. சொந்த எப்படி சொல்றேன்னா, சொந்த பந்தம்னு சொன்னா கூட இவர்களுடைய வாழ்க்கையில உங்ககிட்ட காசு இருக்கா அப்ப நீ சொந்த பந்தம் சொல்லிக்கோ, காசு இல்லையா அப்படின்னா சொல்லாத அப்படின்ற மாதிரி எப்போதுமே பணத்தை மட்டுமே மதிப்பை வைத்துக் கொண்டு இவர்களுடன் பேசுவது பழகுவது என்று இன்றைய நாள் வரைக்குமே பெரிய அளவிலான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்காங்க. இவர்கள் என்னதான் காசுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காசுக்கெல்லாம் பெருசா முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. எப்போதுமே அன்பு, பாசம் இது போன்ற பிணைப்பில மட்டுமே தான் இவர்கள் எப்போதுமே இருப்பாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கள் யார் மேல அன்பையும் பாசத்தையும் அதிகமா தனக்கு தன் மேல வைக்கக்கூடிய அன்பு பாசத்தை விட மற்றவங்க மேல வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட இவங்க கிட்ட இந்த ஒரு காரணத்துக்காக பழகிருக்காங்க. முக்கியமா மகர ராசினுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்களை ரொம்ப உண்மையாவே காதலிச்சிருக்காங்கன்னு சொல்லிருக்காங்க. அந்த காதல் பிரிஞ்சதற்கு காரணம் என்ன தெரியுமாங்க? இவங்க கிட்ட சரியான வேலை இல்லை, சரியான பணம் சம்பாதிக்கல, வீட்டுல சும்மாதான் இருக்கான், பெருசா எந்த ஒரு சம்பாத்தியமும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீ எனக்கு வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்திருக்காங்கன்னாங்க சொல்லணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா நிறைய நபர்களால் ஏத்துக்க முடியாதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா நிஜம் என்னன்றது இதுதாங்க. அதாவது பணம் இருந்தா ஒரு முகம், பணம் இல்லைன்னா ஒரு முகம்ன்ற மாதிரி இந்த மகராசனுடைய வாழ்க்கையில பணம் இல்லைன்ற ஒரே ஒரு காரணத்தால மட்டுமே பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிராகரிக்கப்பட்டிருக்கு. இவர்கள் யார்கிட்ட தேடி போய் உதவின்னு கேட்டாலும் சரி, இல்ல ஒரு உறவாக எனக்காக உதவி செய்யுன்னு சொல்லி அவங்க கிட்ட கால் விழுந்து கெஞ்சினாலும் சரிங்க, ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க இவர்கள். ஒரு மிருகம் போல பார்ப்பாங்க. ஏதோ இவங்க கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி மற்றவங்களுடைய கண்கள் இருக்கும். ஆனா இந்த மகர ராசிக்காரர்கள் கடன் வாங்கினாலும் சரிங்க, அதை திருப்பி கொடுக்க தான் போறாங்கன்றது தெரியும். ஆனாலும் அந்த பார்வைன்றது இருக்குது பாத்தீங்களா, ஒரு சிலவங்களாம் பார்ப்பாங்க, ஒருத்தவங்களை பார்க்கும்போது அப்படியே ஏளனமா பார்ப்பாங்க பாத்தீங்களா, அது போலதாங்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையிலையும் அப்படி பார்க்கக்கூடிய விஷயங்களும் நடந்திருக்கு. தினமும் இவர்கள் நிம்மதியை தொலைச்சிட்டு நிம்மதியை இழந்துட்டு தான் தூங்குறாங்க, எந்திக்கிறாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் கிடைக்கல, வாழணுன்ற எண்ணம் கூட இல்லாம போச்சு இப்பெல்லாம். இப்படிப்பட்ட துன்பங்கள் நீங்குவதற்கான ஏற்ற காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க போகுது.
முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலங்களாக இருக்க போகுது. சரி, இவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம், அதை அதிர்ஷ்டம்னு கூட எடுத்துக்கோங்க. நீங்க பல நாட்களாக கனவு கண்ட அந்த காதல் வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் கிடைக்குங்க. இதற்கு முன்பு நீங்க காதலிச்சாலும் அந்த காதலனோடு காதலியோடு சேர்ந்துடலாம்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்தாலும் உங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் சண்டையின் காரணமாக காதல் பிரிஞ்சு போயிருமோ அப்படின்ற ஒரு பயம், இல்லைன்னா ஒரு சில தினங்களாக நீங்க ரொம்ப நாட்களாக பேசிக்க கூட மாட்டீங்க. நீங்கன்னா போதும் உடனே மூஞ்சி திருப்பிட்டு போறது அப்படின்னு அவங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பண்ணிருக்காங்க. இப்ப வரைக்குமே இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்தினால ஏமாந்து போயும் துக்கத்திலையும் கஷ்டத்திலையும் தான் நீங்க இருக்கீங்க. முக்கியமா இந்த காதல் நினைச்சு நினைச்சு நீங்க அழுகாத நாட்களே கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்கள் தினமும் அழுதுருவாங்கங்க. ஏன்னா அந்த ஒரு வாழ்க்கையில இவங்க பட்ட கஷ்டம் பெரிய அளவிலான கஷ்டங்க. அதை மாற்றவும் முடியாம, மறக்கவும் முடியாம, அதுல இருந்து மீளவும் முடியாம அதுக்குள்ளேயே போய் சிக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லணும் இந்த மகர ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்துல முழுவதுமான மாற்றங்களும் கிடைக்கல. அதற்கேற்ற மாற்றங்கள் கிடைச்சாலும் வாழ்க்கையில முன்னேறலாம்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு. அது கூட இவர்களுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சு. இப்ப வரைக்கும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க நித்தம் பட்ட கஷ்டங்கள் தீர்வதற்கான எளிமையான மாற்றத்தமாக இதை அமைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை பத்தி புரணி பேசுறதுல அவ்வளோ ஆர்வம் காமிப்பாங்கங்க. அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, மகர ராசிக்காரர்கள் இப்போ ஒரு விஷயத்த பண்றாங்க, பண்ண போறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், பண்ணதான் போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்க ஒரு விஷயத்த சொல்லி அதை பண்ண நினைச்ச விஷயங்கள் பல மடங்காங்க இவருடைய வாழ்க்கையில இவர்களுடைய காது படவே கேட்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு நல்ல விஷயத்த வச்சுக்கோங்களேன், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்ல ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைச்சிருச்சுனாலும் சரிங்க, மகர ராசிக்காரர்கள் அதை சந்தோஷமா முன் போலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்து வைப்பாங்க அந்த ஒரு காலடி. ஆனா அடுத்த சில நிமிஷத்துலயே அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே உழைக்கிற விதமா, அப்படியே மனசுக்குள்ள வேதனைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய விதத்துல கஷ்டமும் பிரச்சனைகளும் வந்து சேர்ந்துரும். இவர்கள் என்னதான் அந்த இடத்துல அதை மாத்தணும்னு நினைச்சாலும் இவர்களால முடியாது. கடைசியில அதுல சிக்கி சின்ன பின்ன மாறுதுன்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தாங்க இருக்காங்க. மத்தவங்க புரணி பேசுறதுனால கூட வாழ்க்கையில கஷ்டம் வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வரும். இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்த பண்ணவே இல்லைங்க. ஆனா பண்ணதா சொல்லி ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னோன்னு என்ன செய்யறாங்க, மத்தவங்க எல்லாருமே பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன். அது அவங்களுடைய வீட்டுக்கு, அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தெரியும் போது அது அவர்களுக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும்.
அது கொஞ்சம் கொஞ்சமா பரவி அவருடைய வாழ்க்கையவே மொத்தமா முடிச்சிடாதுல்ல. அது போலதாங்க இவர்களுடைய வாழ்க்கையிலையும் பல விஷயங்கள் இது போல நடந்து மன நிம்மதி இழந்து சந்தோஷத்தை இழந்து வாழ்க்கையை வெறுத்திருக்காங்க பல விஷயங்கள். இந்த புரணி பேசுறதுக்கு முக்கியமான காரணம் இவருடைய குடும்பத்தார்களாகவும் இருக்கதான் செய்றாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதற்கு தீர்வே கிடைக்காதான்னு கேட்டீங்கல்ல உங்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக அமைய போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையே தொலைச்சிட்ட சாமி. மற்றவங்கெல்லாம் எதை எதையோ தொலைச்சாங்க, ஆனா நான் மட்டும் ஏன் என்னுடைய சந்தோஷத்தை தொலைச்சேன்னு தெரியல, எப்படி தொலைச்சேன்னு தெரியல. அதை நான் மறுபடியும் என்னுடைய சந்தோஷத்தை எப்படி என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வர போறேன்றதும் தெரியல. பயமா இருக்கு சாமி, நித்தம் பயந்து பயந்து சாகுறேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உண்மையா இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்க இப்படிப்பட்ட துரோகிகள்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இனி அவங்க என்னென்ன செய்ய காத்திருக்காங்கன்றத ஒரு பயம் எனக்குள்ள வந்துருச்சு சாமி. இதற்கு முன்பு என்னுடைய வாழ்க்கையில பயம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாம தான் இருந்தேன். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையாவே சொல்றேங்க, நைட் டைம்ல வெளியே போறதா இருக்கலாம், இல்ல எப்படியாச்சும் பேசுறது, அந்த இடத்துல சண்டைகள் வர்றதா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா நிறைய நபர்கள்லாம் தனியெல்லாம் போக மாட்டாங்க, யாராவது ஒருத்தவங்களை கூட்டு துணைக்கெல்லாம் போவாங்க. அப்படி இல்லாம இந்த மகர ராசிக்காரர்கள் இருட்டில் எங்கேயாவது போனாலும் சரி தைரியமா போவாங்க. பெருசா எதை பத்தியுமே யோசிச்சு கவலைப்பட்டுக்க மாட்டாங்க. தைரியம் அப்படின்றது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில சில காலங்களுக்கு முன்பு வரைக்கும் தான் அந்த தைரியம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவருடைய வாழ்க்கையில இவருடைய குடும்பத்தார்கள் பேச்சின பேச்சு, இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள், உறவினர்கள் சொன்ன வார்த்தைகள் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் இவர்களுடைய வாழ்க்கையில அது பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்க இழைச்சிச்சு. அதுல இவர்களுக்கு மனசுக்குள்ள நிறைய வேதனைகளும் இருந்துச்சு. சரி சரியாயிடும், எல்லாத்தையும் மாத்திடலாம்ன்ற ஒரு தன்னம்பிக்கையில வாழ்க்கையில வாழ்ந்தாலும் இவர்களை அறியாமலே செஞ்ச பல விஷயங்கள் இவர்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கி சுக்குநூறாக உடைச்சிருச்சுருந்தாங்க சொல்லணும். இப்போ வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை மாத்தணும்னு நினைச்சாலும் முடியலன்றதான் யதார்த்தமான உண்மை. அதற்கு முயற்சி பண்ணாலும் தோல்வி மட்டுமே தான் கிடைக்குது இவர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறாதான்னு யோசிச்ச காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுக்கான மரியாதை இது நாள் வரைக்குமே கிடைச்சிருக்காதுங்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. குடும்பத்தார்கள் கூட ஒரு சில வார்த்தைகளால இழிவுபடுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா இது நம்மளுடைய குடும்பத்தார்களே நம்மளை இப்படி பேசுறாங்களேன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள பல நாட்களாகவே இருந்துச்சு. அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். முந்தையெல்லாம் நீங்க பல விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு உங்களுடைய மனசை நீங்க நிறைய குழப்பிப்பீங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யலாமா வேணாமான்ற ஒரு பயமும் உங்களுடைய மனசுக்குள்ள ரொம்ப அதிகமா இருந்துகிட்டே இருந்துச்சு. தீர்வு கிடைக்காத ஒரு இடத்துல வந்து சிக்கிக்கிட்டோமோ, தீர்வே இல்லாத ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோமோன்ற ஒரு பயத்தினால நீங்க எடுக்கக்கூடாத சில விஷயங்களும் செய்யக்கூடாத சில விஷயங்களும் செஞ்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள்.
மகர ராசினுடைய வாழ்க்கையில திருமணம்ன்றது ஒரு கனவாகவே போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். நீங்க காதலிச்ச நபருடனும் சேர்வீங்க, அப்படி இல்லைன்னா நீங்க யாரை விரும்புறீங்களோ அவர்களுடன் சேர்வதற்கான வாய்ப்புகளும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய காதல் உறவுகளும் திருமண வாழ்க்கையும் மீண்டும் சேர்ந்து சந்தோஷங்கள் என்பது உண்டாக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே நீங்க நல்லதே பண்ணாலும் சில நபர்கள் அதை தப்பா தான் பாக்குறாங்க, தப்பா தான் பேசுவாங்க. அதற்கு தீர்வு கிடைக்காதான நீங்களும் தேடாத நாட்கள் கிடையாது. ஒரு ஒரு நாளும் உங்களுடைய மனசுக்குள்ள நான் இது இந்த பிரச்சனை வந்து சிக்கிக்கிட்டேன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள தினமும் இருந்துகிட்டே இருந்துச்சு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து தீர்வுகள் கிடைக்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. மகர ராசினுடைய வாழ்க்கையில சில நபர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு கஞ்ச பிசினாரி, கொடுங்காலானவன். ஒரு சிலவங்கலாம் சொல்லுவாங்க தாராளம் அண்ணன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதுக்கு காரணம் இவங்க கிட்ட காசு இருக்கும்போது ஒரு சிலவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, தேவையானதெல்லாம் சாப்பாடு கூட வாங்கி கொடுப்பாங்க. காசெல்லாம் வச்சு அவ்வளவு இதுக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே செலவு பண்ணுவாங்க. ஆனா சிலவங்க இல்லாம போயிடும். அந்த நேரத்துல சில நபர்கள் வரும்போது பணமே இல்லடான்னு சொல்லும்போது இதே விஷயங்கள் ரிப்பீட்டடா ஒரு சில முறை நடந்ததுக்கு அப்புறமா கஞ்சி பிசினாரி, பணத்தை அப்படி இருந்தா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதாவது பணத்தை செலவு பண்ணியும் உங்களுடைய வாழ்க்கையில தான் நீங்க கஷ்டப்படுறீங்க. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில சுய முடிவுகள் என்பது முன்னேற்றத்துக்கானதாக இருக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய முடிவுகளை நிறைய நபர்கள் ஆதரிச்சிருக்க மாட்டாங்க. முக்கியமா நீங்க முடிவெடுத்து ஒரு விஷயத்த மகர ராசிக்காரர்கள் செய்ய போனாலே நீ இந்த முடிவை செய்யாத, இதை வேற மாதிரி செய்யலாம் அப்படின்னு எப்போதுமே அதை தடுக்கிறதுக்குன்னு சில நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும். மகர ராசினுடைய வாழ்க்கையில பெரும் கவலையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். பெற்றோருடைய அன்பு கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல அவர்களுடைய ஆதரவும் இருக்கும். சகோதர சகோதரர்கள் உங்களை தேடி வருவாங்க, உங்க மேல அன்பு காமிப்பாங்க. உங்ககிட்ட வாங்கின கடன் எல்லாமே திருப்பி வரப்போகுது. இதற்கு முன்பு நீங்க கடன் வாங்கி இருந்தாலும் சரிங்க, இல்ல கொடுத்திருந்தாலும் சரிங்க, திருப்பி வரலேன்ற வருத்தம் இருந்துச்சுன்னா அது அனைத்து.